இன்னைக்கு நம்ம படிக்க போற லெசன் பெயர் நமது சமுதாயம். திருவிழாக்கள். நாம் பல திருவிழாக்களை கொண்டாடுகிறோம். அவற்றுள் சில திருவிழாக்கள் இயற்கைக்கு நன்றி செலுத்தவும், சில உள்ளூர் விழாக்களாகவும் கொண்டாடப்படுகின்றன. அனைத்து திருவிழாக்களும் நம் ஒற்றுமையை வெளிப்படுத்துகின்றன. திருவிழானா என்னது? இப்போ கோயில் தேரெல்லாம் இருக்குல்ல, அப்ப எல்லாரும் சேர்ந்து போய் அது திருவிழாவா கொண்டாடுவோம்ல. அப்புறம் வீட்டுல பண்டிகை, எந்த பண்டிகைனாலும் எல்லாருக்கும் இனிப்பெல்லாம் வழங்கி சந்தோஷமா இருப்போம் இல்லையா? அதுதான் திருவிழா விழாங்கிறது. என்ன மாதிரி விழாக்கள் எல்லாம் இருக்கு பார்க்கலாமா? பாரம்பரிய திருவிழாக்கள். பொங்கல். நாம் ஏன் பொங்கலை கொண்டாடுகிறோம் தெரியுமா? பொங்கல் என்பது அறுவடை திருநாளாகும். இவ்விழா நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இயற்கைக்கு நன்றி செலுத்தும் விதமாக பொங்கல் திருநாளை கொண்டாடுகிறோம். இது நமக்கு எல்லாம் தெரியும்ல, வீட்டுல நம்ம பொங்கல் வச்சு கொண்டாடுவோமே. ஆமா, பொங்கல் எதுக்காக கொண்டாடுறோம் உங்களுக்கு தெரியுமா? பொங்கல் சூரிய பகவானுக்கு நன்றி சொல்வதற்காக. சூரிய பகவான் இருக்கிறதுனால தானே நமக்கு பயிரெல்லாம் விளைஞ்சு அரிசி எல்லாம் கிடைக்குது. அதனால நன்றி சொல்லுவோம். அதுக்காக தான் இதை கொண்டாடுறோம். நாம் பொங்கல் திருநாளை 4 நாட்கள் கொண்டாடுவோம். ஒவ்வொரு நாளும் தனித்துவம் வாய்ந்தது. பொங்கல் எத்தனை நாள் கொண்டாடுவோம் தெரியுமா? 4 நாள் கொண்டாடுவோம். ஒரு ஒரு நாளும் என்ன பண்ணுவோம் பார்க்கலாமா?
முதல் நாள் போகி. இந்நாளில் மக்கள் தங்கள் வீட்டில் உள்ள பழைய பயனற்ற பொருட்களை நீக்கி வீட்டை சுத்தம் செய்வர். அப்ப பொங்கல்ல முதல் நாள் என்ன செய்வோம் தெரியுமா? வீட்டுல தேவையில்லாம பழசா போனது எல்லாம் எடுத்து தூர போட்டு வீடை நல்லா சுத்தம் பண்ணுவோம். அதுதான் முதல் நாள் பண்றது. வீட்டிற்கு புது வண்ணம் பூசுவர். வீட்டின் முன் அழகிய வண்ண கோலமிடுவர். அது தவிர இந்த பாத்தீங்களா, இந்த மாதிரி வீட்டுக்கு புதுசா சுண்ணாம்பு அடிப்பாங்க. அப்புறம் வீட்டு வாசல்ல பெரிய கோலம் போடுவாங்க. இந்நாளில் பழைய சேதமடைந்த பொருட்களை எரிப்பர். தேவையில்லாத சாமானெல்லாம் போட்டு அது எரிப்பாங்க. டயர் மற்றும் நெகிழினி பொருட்களை எரிக்கும் போது காற்று மாசடைகிறது. எனவே இவற்றை எரிப்பதை தவிர்க்க வேண்டும். சிலர் இந்த மாதிரி பொருட்களை எரிக்கும் போது இந்த பழைய டயர், பிளாஸ்டிக் கவர் அதெல்லாம் எரிக்கிறாங்க. அது நல்லதே கிடையாது. ஏன்னா அது காற்றோட கலந்து காற்றையும் அசுத்தம் செய்துவிடும். அதனால அந்த மாதிரி நம்ம எரிக்கவே கூடாது. இரண்டாம் நாள் தைப்பொங்கல். தைப்பொங்கல் நாளில் மக்கள் சூரியனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அறுவடை செய்த புது அரிசியை கொண்டு புது பானையில் பொங்கலிட்டு வழிபடுவர். இப்ப ரெண்டாவது நாள் தான் தைப்பொங்கல். அன்னைக்கு என்ன செய்வோம்? புது பானையில புது அரிசிய வச்சு பொங்கல் வைப்போம். மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல். இந்நாளில் உழவில் உறுதுணையாக இருக்கும் கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவற்றை அலங்கரித்து வணங்கி கொண்டாடுகிறார்கள். இப்ப மூன்றாம் நாள் என்ன செய்வோம்? மூன்றாம் நாள் உழவுக்கு எந்த கால்நடையெல்லாம் உதவி செய்யுது? முதல்ல காளமாடு இல்லையா? அதுக்காக தான் இத மாட்டு பொங்கல் கொண்டாடுறோம். அந்த மாடுக்கு மாலை போட்டு பொங்கல் வச்சு அது சந்தோஷமா வச்சுக்குவோம்.
நான்காம் நாள் காணும் பொங்கல், உழவர் திருநாள். இந்நாள் உழவர்களுக்காக கொண்டாடப்படும் நாள் ஆகும். இந்நாளில் மக்கள் உறவினர்களையும் நண்பர்களையும் கண்டு மகிழ்வர். சுற்றுலா தலங்களுக்கும் செல்வர். அனைவரும் சேர்ந்து உணவு உண்டு மகிழ்வர். நாலாவது நாள் காணும் பொங்கல். காணும் பொங்கல் அன்னைக்கு என்ன செய்வாங்க? எல்லாரும் நம்ம சொந்தக்காரங்களையும் நண்பர்கள் வீட்டுக்கும் போய் சந்தோஷமா அந்த நாளை செலவழிப்போம். அதுதான் காணும் பொங்கல். இனிய பொங்கல் செய்ய தேவையான பொருட்களை குறியிட்டு காட்டுவோமாக. அப்ப இதுல எதெல்லாம் பொங்கல் செய்யறதுக்கு தேவை? முதல்ல பானை தேவை, அடுத்தது அரிசி தேவை, அடுத்தது வெல்லம் தேவை, அப்புறம் முந்திரி தேவை, அப்புறம் பால் தேவை, அப்புறம் பாசிப்பருப்பு தேவை. இதுல தேவைப்படாதது இந்த பச்சை மிளகா மட்டும்தான் பொங்கலுக்கு தேவைப்படாது. அடுத்தது உள்ளூர் திருவிழாக்கள். வான்மதி தன் தாத்தாவுடன் ஊரில் நடக்கும் திருவிழாவை காண செல்கிறாள். அங்கு அவள் என்னென்ன கண்டாள் என்பதை இப்படத்தை உற்று நோக்கி அறிவோமாக. வான்மதியும் அவளுடைய தாத்தாவும் அவங்க ஊரு திருவிழாக்கு போறாங்க. என்னெல்லாம் பண்றாங்க பார்க்கலாமா? முதல்ல வான்மதி குடை ராட்டினத்தின் குதிரை மீது அமர்ந்து சுற்றி மகிழ்ந்தாள். அப்ப முதல்ல ராட்டினத்துல சுத்துறா. இந்த பொம்மை குதிரையில உட்கார்ந்து ராட்டத்துல சந்தோஷமா சுத்தி வரா. அடுத்தது அவள் அங்கு கரகாட்டம் புலியாட்டத்தை கண்டு ரசித்தாள். என்ன நடக்குது அந்த திருவிழால? கரகாட்டம் நடக்குது, புலியாட்டம் நடக்குது. இதெல்லாம் பார்த்து மகிழ்கிறாள்.
பின்பு வண்ண வளையல்கள், பலூன்கள் மற்றும் பொம்மைகள் வாங்கினாள். என்ன வாங்குறா கடையில? முதல்ல அவங்க தாத்தாவோட போய் வளையல் வாங்குறா, அப்புறம் பலூன் வாங்குறா, அப்புறம் பொம்மைகள் வாங்குறா, அப்புறம்தான் வீட்டுக்கு போறா. அடுத்தது திருநாட்கள். தீபாவளி, ரமலான், கிறிஸ்துமஸ் போன்ற திருநாட்கள் மகிழ்ச்சியையும் பகிர்தலையும் உணர்த்தும் நாட்கள் ஆகும். இத்திருநாட்களின் போது வீடுகளை அலங்கரித்து புத்தாடை அணிந்து மகிழ்வர். சிறப்பு உணவு வகைகள் செய்து அவற்றை அனைவருக்கும் அளித்து மகிழ்வர். நம்ம ஊர்ல என்னென்ன திருநாள் இருக்கு? இந்த மாதிரி ரமலான், கிறிஸ்துமஸ், தீபாவளி, இந்த மாதிரி பல திருநாட்கள் கொண்டாடுகிறோம். இந்த திருநாள் போது என்ன செய்வோம்? முதல்ல வீட அலங்கரிப்போம். இது பாத்தீங்களா எப்படி அலங்கரிச்சிருக்காங்கன்னு. அப்புறம் புது ஆடைகள் அணிவோம். அப்புறம் இனிப்புகள் செய்து வீட்டு பக்கத்துல இருக்க சொந்தக்காரங்களுக்கு, நண்பர்களுக்கெல்லாம் கொடுத்து மகிழ்ச்சியாக இருப்போம். சிறப்பு உணவு வகைகள். தீபாவளியின் போது என்ன சிறப்பு உணவு செய்வோம்? முறுக்கு, அதிரசம். ரமலான் போது என்ன செய்வோம்? பிரியாணி, ஷீர் குர்மா. கிறிஸ்மஸ் போது கேக், அச்சு முறுக்கு. பட்டாசை சரியாக வெடிக்கும் முறைகளுக்கு குறியீட்டு காட்டுவோமா? இந்த படத்தை பார்த்து யாரெல்லாம் சரியா பட்டாசு வெடிக்கிறாங்க பார்க்கலாமா? முதல்ல இந்த பையன் செய்யறது தவறு. இப்படி பக்கத்துல வச்சு வெடிச்சோம்னா நம்ம முகத்திலே வெடிச்சிரும் இல்லையா? அதனால இது தவறு. இந்த பையன் பண்றது சரி. இந்த மாதிரி தள்ளி வச்சுதான் நம்ம வெடிகளை பத்து வைக்கணும். பக்கத்திலே தண்ணீர் இருக்கணும். ஒரு பெரியவங்களும் நம்ம கூட இருக்கணும். அதுதான் சரி. அடுத்தது இந்த பையன் பாருங்க, பக்கத்துல பெரியவங்க இருக்கிறாங்க, தண்ணி இருக்கிற. ஆனா இவன் வெடிய அவன் பக்கத்துல வைக்கிறான், அது தப்பு. இந்த பையனுக்கு கூட பெரியவங்க யாரும் இல்ல, அதுவும் தவறு.
இந்த பையன் இந்த மாதிரி மேல வச்சு முகம் பக்கத்துல வச்சு வெடிக்கிறான், அதுவும் தவறு. இந்த பையன் பண்றது சரி. மத்தாப்ப தள்ளி வச்சு வெடிக்கிறான். கூட அவங்க அம்மா இருக்கிறாங்க, தண்ணி வாளியும் இருக்கு. இதுதான் சரி. நம் நண்பர்கள். வான்மதி தன் தோழிக்கு கடிதம் எழுதினாள். அதனை அஞ்சல் பெட்டியில் சேர்ப்பதற்கு யாரையெல்லாம் சந்தித்தாள் என பார்ப்போமா? இப்ப வான்மதி அவளோட தோழிக்கு கடிதம் எழுதியிருக்கா. அத அவ அஞ்சல் பெட்டியில போடணும். அதுக்கு யார போய் பார்த்தா பார்க்கலாமா? முதல்ல அவ ஒரு ஆசிரியரை போய் பார்த்தா. நீங்கள் தான் உரியவரிடம் கடிதத்தை கொண்டு சேர்ப்பவரோ? நீங்க என்னோட கடிதத்தை கொண்டு என் தோழிட்ட சேர்க்கிறீங்களா அப்படின்னு கேக்குறா. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க? இல்லை, நான் ஆசிரியர், எனக்கு குழந்தைகளை பிடிக்கும், நான் மாணவர்களுக்கு பாடங்களையும் நன்னெறியையும் கற்பிக்கிறேன். அப்ப ஆசிரியர் சொல்றாங்க, இல்ல நான் ஆசிரியர், என்னோட வேலை குழந்தைகளுக்கு பாடத்தையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் சொல்லிக் கொடுக்குது, எனக்கு குழந்தைகள்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வான்மதி இவரிடம் கேட்கிறார், நீங்கள் தான் உரியவரிடம் கடிதத்தை கொண்டு சேர்ப்பவரா? நீங்க என்னோட கடிதத்தை கொண்டு என்னோட தோழிட்ட சேர்ப்பீங்களான்னு கேக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு? இல்லை, நான் காவலர், நான் பொது இடங்களையும் பொது மக்களையும் பாதுகாக்கிறேன். அவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நான் காவலர், என்னோட வேலை மக்களை பாதுகாப்பது அப்படின்னு சொல்றார். வான்மதி மறுபடி இவங்கள்ட்ட கேக்குறா, நீங்கள் தான் உரியவரிடம் கடிதத்தை கொண்டு சேர்ப்பவரா? அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க? இல்லை, நான் மருத்துவர், நான் நோயாளிகள் நலமடைய உதவுகிறேன். அதுக்கு அவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல, நான் மருத்துவர், நோயாளிகளுக்கு உடம்பு சரியாக இல்லாவிட்டால் நான் அவங்கள குணமடைய செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க. மறுபடி வான்மதி கேக்குறா, நீங்கள் தான் உரியவரிடம் கடிதத்தை கொண்டு சேர்ப்பவரா?
அதுக்கு அவங்க சொல்றாங்க, இல்லை, நான் செவிலியர். நான் நோயாளிகளிடம் அன்புடன் அக்கறையுடன் இருக்கிறேன். நான் காயங்களுக்கு மருந்து வைத்து கட்டு கட்டி ஊசியும் போடுவேன். இப்ப இவங்க சொல்றாங்க, இல்ல, நான் செவிலியர், உடம்பு சரியாம இருக்கிறவங்களுக்கு உதவி செய்வேன். காயம் யாருக்காவது ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு மருந்து வச்சு கட்டுவேன், ஊசி போடுவேன், அதுதான் என்னோட வேலை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வான்மதி இவரிடம் கேட்கிறார், நீங்கள் தான் உரியவரிடம் கடிதத்தை கொண்டு சேர்ப்பவரா? அவரு, இல்லை, நான் கடைக்காரர். நான் பொருள்களை மக்கள் தேவைக்கேற்ப எடையிட்டு என் கடையில் விற்பனை செய்கிறேன். இவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நான் கடைக்காரர். கடைக்காரர் என்ன செய்வாரு? யார் யாருக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அதை அவங்களுக்கு விற்பார். அப்புறம் வேற ஏதோ பொருள் வேணா எடை போட்டு கொடுப்பார். அதுதான் என்னோட வேலை அப்படின்னு சொல்றார். இப்ப வான்மதி இவரிடம் கேட்கிறா, நீங்கள் தான் உரியவரிடம் கடிதத்தை கொண்டு சேர்ப்பவரா? அதுக்கு அவர் சொல்றாரு, இல்லை, நான் காய்கறி விற்பவர். நான் காய்கறிகளை வாங்கி என் வண்டியில் வைத்து வீதிகளில் விற்கிறேன். அவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நான் காய்கறி விற்பவர். காய்கறியை வாங்கி இந்த வண்டியில வச்சு வீதி வீதியா போய் விற்கிறது தான் என் வேலை அப்படின்னு சொல்றாரு. இப்ப வான்மதி இவரிடம் கேட்கிறார், நீங்கள் தான் உரியவரிடம் கடிதத்தை கொண்டு சேர்ப்பவரா? அவர் சொல்றாரு, இல்லை, நான் பால்காரர். நான் பசுக்கள் மற்றும் எருமைகளை பராமரித்து பால் கறந்து மக்களுக்கு அவர்கள் வீடுகளுக்கு சென்று கொடுக்கிறேன். அவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நான் பால்காரர், எங்க வீட்டுல மாடு இருக்கு, அதை பராமரிக்கிறேன், அதை பாத்துக்கிறேன், அப்புறம் பால் கறந்து வீடு வீடா போய் அதை விற்கிறேன் அப்படிங்கிறா. அப்புறம் இவரிடம் கேட்கிறா, நீங்கள் தான் உரியவரிடம் கடிதத்தை கொண்டு சேர்ப்பவரா? அவர் என்ன சொல்றாரு? ஆம், ஏனெனில் நான் தான் அஞ்சல்காரர். நான் அஞ்சல் பெட்டியிலிருந்து கடிதங்களை சேகரித்து முகவரிக்கு ஏற்ப பிரித்து உரியவரின் வீடுகளுக்கு சென்று அளிப்பேன். கடைசியா வான்மதி கண்டுபிடிச்சிட்டா யார்கிட்ட கடிதம் சேர்க்கணும்னு. இப்ப தபால்காரர்கிட்ட தானே சேர்க்கணும். இப்ப நம்ம தபால் பெட்டியில கடிதத்தை போட்டா தபால்காரர் வந்து அந்த கடிதத்தை எல்லாம் எடுத்துட்டு போய் முகவரிக்கு ஏத்த அதுல இருக்கிற முகவரிக்கு ஏத்த மாதிரி அதை பிரிச்சு அப்புறம் அந்தந்த வீடுகள்ல கொண்டு சேர்ப்பதுதான் அவருடைய வேலை.
நம் நண்பர்களை அவர்களின் பணியிடங்களுடன் பொருத்துவோமாக. இப்பவும் ஒருவருத்தர் எந்த இடத்துல வேலை செய்யறாங்கன்னு பார்ப்போம். மருத்துவர் எங்க வேலை செய்வார்? மருத்துவமனை. காவலர் எங்க வேலை செய்வார்? காவல் நிலையம். ஆசிரியர் எங்க வேலை செய்வார்? பள்ளிக்கூடம். படங்களை 1 முதல் 5 வரை எண்களிட்டு சரியாக வரிசைப்படுத்துவோமாக. எந்த செயல் முதல்ல நடக்குது, எது அடுத்தது நடக்குதுன்னு பார்க்க போறோம். முதல்ல என்ன நடக்குது? இந்த பையன் அவன் நண்பருக்கு கடிதம் எழுதுகிறான். அதுதான் முதல்ல நடக்குது. அடுத்தது முகவரி எழுதிய கடிதத்தை அந்த தபால் பெட்டியில போடுறான். அடுத்தது தபால்காரர் வந்து தபால் பெட்டியில இருக்க கடிதத்தை எல்லாம் எடுக்கிறார். அப்புறம் முகவரிக்கேத்த மாதிரி அந்த கடிதங்களை பிரித்து வைக்கிறார். அப்புறம் அந்த கடிதம் யாருக்காக அனுப்பப்பட்டதோ அவங்களிடம் கொண்டு அதை சேர்க்கிறார். அப்போ கடிதம் போய் சேர்ந்தாச்சு. இதோட இந்த லெசன் முடிஞ்சாச்சு. பாய்.